இன்னைக்கு நம்ம வீட்டு ஈஸி சமையல நம்ம பார்க்க போறது ரவா பொங்கல். உண்மையிலேயே ஈஸியா டக்குன்னு செய்யக்கூடிய டேஸ்டியான டிஷ் தாங்க இந்த ரவா பொங்கல். முதல்ல ஒரு கப் பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாணலியில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து காஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தட்டி வச்ச மிளகு, கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு வறுத்துட்டு இஞ்சி கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடுங்க. இப்போ ஒரு கப் ரவையை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ரவை வறுபட்ட பிறகு மூணு கப்பு சுடு தண்ணியை சேர்த்துட்டு வெந்த பருப்பையும் சேர்த்துடுங்க. அடுப்பு சிம்லையே இருக்கட்டுங்க. தேவையான அளவு உப்பையும் கலந்துடுங்க. மூடி போட்டு மூணு நிமிஷம் மூடி வச்சிடுங்க. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான ரவை பொங்கல் ரெடி. தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா வாவ், சூப்பருங்க.
உயிரே உயிரே எங்கோ பறக்க வச்ச, அடி சொந்த பந்தோ உறவ பறக்க வச்ச, உயிரே உயிரே புதுசா பறக்க வச்ச, அடி எனக்குள் நானே பேசி.